வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு நிமிஷத்துல ஒரு புதிய குட்டி கதை கேட்கலாமா? இந்த கதை உதவியும் நன்றி உணர்ச்சியும் பற்றி சொல்லும். வாங்க கதைக்குள்ள போலாம். குயவனும் கழுகும். ஒரு காலத்துல ஒரு கிராமத்துல சந்திரன்கிற ஒரு ஏழை குயவன் வாழ்ந்து வந்தான். அவன் மண் பாண்டங்களை செஞ்சு வித்துதான் தன் குடும்பத்தை காப்பாத்திட்டு வந்தான். சந்திரன் ரொம்ப உழைப்பாளி. ஆனா அவனோட வாழ்க்கை ரொம்ப வறுமையா இருந்துச்சு. ஒரு நாள் சந்திரன் தன்னோட விறகுக்காக காட்டுக்கு போயிருந்தான். அப்போ ஒரு பெரிய கழுகு ஒண்ணு காலில் அடிபட்டு மயங்கி மரத்தடியில கிடந்துச்சு. சந்திரன் அந்த கழுகை பார்த்ததும் மனசுருகி போனான். அடடா, இந்த கழுகுக்கு எவ்ளோ காயம்னு நினைச்சு தன் துப்பட்டிய கிழிச்சு கழுகோட காயத்துக்கு கட்டு போட்டான். அதுக்கு கொஞ்சம் தண்ணி குடிக்க கொடுத்தான். சந்திரன் தினமும் காட்டுக்குப் போய் கழுகுக்கு மருந்து போட்டு உணவும் கொடுத்து வந்தான். சில நாட்கள்ல கழுகு மெல்ல மெல்ல குணமாச்சு. ஒரு நாள் அந்த கழுகு வானத்துல பறந்து போகிற அளவுக்கு ஆரோக்கியமாச்சு. சந்திரன் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். இந்த கழுகு மறுபடியும் பறக்குது, எவ்வளவு சந்தோஷம்னு நினைச்சுக்கிட்டான். சந்திரன் தன் வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது அவன் களிமண் கொண்டு வந்த இடத்துல ஒரு நாள் ஒரு விசித்திரமான கல்ல பார்த்தான். அது பளபளன்னு மினுங்குச்சு. இது என்ன கல்லுன்னு ஆச்சரியப்பட்டு அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தான். அதே இரவு அந்த கழுகு சந்திரனோட வீட்டுக்கு வந்துச்சு. அது தன் அலகால அந்த கல்ல தொட்டுச்சு. உடனே அந்த கல் தங்கமா மாறிடுச்சு. சந்திரன் ஆச்சரியத்துல உறைஞ்சு போயிட்டான். இந்த கழுகுதான் தனக்கு உதவி செய்ய வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டான். கழுகு சந்திரன் தன்னோட உயிரை காப்பாத்தினதுக்கு நன்றி உணர்ச்சியில அந்த குயவனுக்கு அந்த தங்கமாக்கும் சக்தியுள்ள கல்ல கொடுத்தது. சந்திரன் அந்த கல்லை வச்சு தன் வாழ்க்கைய மேம்படுத்திக்கிட்டான். அவன் ரொம்ப செல்வந்தனானான். ஆனா சந்திரன் தன் பழைய வாழ்க்கைய மறக்கல. அவன் தன்னோட பணத்தை நல்ல வழியில பயன்படுத்தினான். கிராமத்துல இருக்கிற ஏழைகளுக்கு உதவி செஞ்சான். எல்லா உயிரினங்கள் மீதும் அன்பு செலுத்தினான். இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நமக்கு உதவி செஞ்சவங்கள நாம மறக்க கூடாது. நம்ம மத்தவங்களுக்கு செய்யற சின்ன உதவி கூட ஒரு நாள் பெரிய நன்மையா நமக்கு திரும்பி வரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்த நண்பர்களே, உதவி செய்யறதும் நன்றி உணர்ச்சியோட இருக்கிறதும் எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சுதா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்கள், குடும்பத்தினர் கூட ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அப்பதான் இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான கதைகளை நீங்க கேட்க முடியும். நன்றி நண்பர்களே, அடுத்த கதையில சந்திக்கலாம்.